கிமு இரண்டாயிரத்தி நூறில் எழுதப்பட்ட கில்காமேஷ் காவியம் சுமேரிய நகரங்களை பற்றி கூறுகின்றன. மெசபடோமியாவின் நகரங்கள், மக்கள் கூடி வாழ்ந்த குடியிருப்புகள் நாளடைவில் நகரங்களாக மாறின. இந்த நகரங்கள் ஒவ்வொன்றுக்கும் குட்டி ராஜா வந்தார். இப்படி பல நகரங்களை தன்னுள் அடக்கிய நாடாக மெசபடோமியா உருவானது. உர் நகரம்தான் உலகின் பழமையான நகரம். இது தவிர பாபிலோன், ஷுரூபக், லார்சா, நிப்பூர், சிப்பர் ஆகிய முக்கிய நகரங்களும் உருவாகின. நகரங்களோ வீடுகள், கடைகள், பொது இடங்கள் என்று மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. வீடுகள், வீதிகள், கடைகள், பூங்காக்கள், பொழுதுபோக்கு இடங்கள், பொதுமக்கள் கூடுகின்ற இடங்கள் என ஒவ்வொன்றுக்கும் எங்கெங்கே எப்படி அமைய வேண்டும் என்று வரையறுக்கும் தெளிவான சட்டங்களும் இருந்தன. கிமு இரண்டாயிரத்தி நூறிலே எழுதப்பட்ட கில்காமேஷ் காவியம் உருக் நகரத்தினுடைய ஒவ்வொரு அம்சமும் எவ்வாறு திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்டது என்பதை தெளிவாகச் சொல்கிறது. எல்லா நகரங்களின் அருகிலும் விவசாய நிலங்கள், சிறு கிராமங்கள், கால்வாய் ஆகியவை கட்டாயமாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? குடிநீர் தேவைகளையும் சரக்கு போக்குவரத்து ஆகியவற்றையும் ஒழுங்குபடுத்துவதற்காகவே இந்த ஏற்பாடு. சுமேரியர்களின் பொறியியல். கட்டடக்கலை பொறியியலில் ஆர்ச் என்னும் வளைவுகள் மிக நுணுக்கமானவை. பல பிரம்மாண்ட கட்டடங்கள், அணைகள், பாலங்கள் ஆகியவற்றிற்கு அடிப்படையானவை. இரண்டு தூண்கள் அல்லது தாங்கிகளுக்கு நடுவே இருக்கும் திறந்த இடைவெளியை இணைக்க சாதாரணமாக தூண் அல்லது உத்திரம் பயன்படும். இதற்கு வளைவான வடிவமைப்பை சுமேரியர்கள் கண்டுபிடித்தார்கள். பிற வடிவமைப்புகளை விட ஆர்ச் பன்மடங்கு அதிகமான சுமையை தாங்கும். எப்படி கண்டுபிடித்திருப்பார்கள் என்னும் கேள்வி இன்றும் பொறியியல் வல்லுநர்கள் விடை காணாத வியப்பு கேள்வி. சுமேரியர்களின் கண்டுபிடிப்புகளில் இன்னொன்று சக்கரங்கள். சுழற்சி என்றால் அசைவு, அசைவு என்றால் முன்னேற்றம். சுழற்சியை தருபவை சக்கரங்கள். மனிதகுல முன்னேற்றத்தில் சக்கரம் மிக முக்கியமானது. உராய்வு இல்லாமல் அசைவை உண்டாக்கக்கூடிய சக்கரங்கள் மிகவும் முக்கியமானவை. களிமண்ணால் செங்கற்கள் செய்து அணைகளும் வீடுகளும் செய்த சுமேரியர்கள் அடுத்து மண்பாண்டங்கள் செய்ய ஆரம்பித்தார்கள். முதலில் கைகளால் தயாரித்தார்கள். இயந்திரம் ஒன்று இருந்தால் வேலை சுலபமாகுமே என்று ஒரு சுமேரியரின் மனதில் பட்டது. குயவர் சக்கரம் என்று அழைக்கப்படுகின்ற போட்டர்ஸ் வீல் வேலையை எளிமையாக்கியது, உற்பத்தியையும் பெருக்கியது. சக்கரங்களை வைத்து மாடுகள், குதிரைகள் பூட்டிய வண்டிகளையும் தயாரித்தார்கள். போக்குவரத்தும் தொடங்கியது. குயவர் சக்கரம் நம்மை எவ்வளவு தூரம் முன்னால் கொண்டு வந்திருக்கிறது தெரியுமா? எல்லா இயந்திரங்களின் உயிர்நாடியும் சக்கரங்கள்தாம். கியர்ஸ் எனப்படும் பற்சக்கரங்கள் இல்லாவிட்டால் தொழிற்சாலைகளே கிடையாது. அடுத்தது கணித அறிவு. அறுபது இலக்கங்கள் கொண்ட கணித முறையை சுமேரியர்கள் கண்டுபிடித்திருந்தார்கள். நிலங்களை அளக்க மட்டுமல்ல, சதுரம், செவ்வகம், வட்டம் என நுணுக்கமான வடிவங்களின் பரப்பளவு காணவும் கணிதத்தை பயன்படுத்தும் தேர்ச்சி விரைவிலேயே அவர்களுக்கு வந்திருந்தது. ஒரு மணி நேரத்திற்கு அறுபது நிமிடங்கள் என்னும் கால அளவும் அறுபது இலக்க அடிப்படையில்தான் வந்திருக்க வேண்டும் என்பது அறிஞர்களுடைய கணிப்பு. கணித அறிவு பொதுமக்களிடமும் பரவியிருந்தது. கூட்டல், கழித்தல், ஜியாமெட்ரி ஆகிய கணக்கு வகைகளில் சாமானியருக்கும் தேர்ச்சி இருந்தது. பல கணித சூத்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அன்றாட வாழ்க்கையிலும் கட்டடக்கலையிலும் மக்கள் இந்த சூத்திரங்களை பயன்படுத்தினார்கள். சுமேரியர்கள் மருத்துவ துறையில் கண்டிருந்த முன்னேற்றங்கள் பற்றி ஆணித்தரமான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. அஷுர்பனிபால் என்னும் மன்னர் மெசபடோமியாவின் ஒரு பகுதியான அசிரியாவை கிமு அறுநூற்றி எண்பத்தி மூன்று முதல் கிமு அறுநூற்றி இருபத்தி ஏழு வரை ஆட்சி செய்தார். அறிவு தேடல் உள்ளவராக இவர் இருந்தார். அரண்மனையிலே பெரிய நூலகமும் வைத்திருந்தார். இங்கே இருபதனாயிரம் நூல்கள் வைத்திருந்தாராம். கியூனிஃபார்ம் என்னும் ஒளிமொழியில் எழுதப்பட்ட களிமண் பாலங்களாக அவை இருந்தன. எதிரிகள் அசரியாவின் மீது போர் தொடுத்த போது நூலகத்திற்கு தீ வைத்தார்கள். ஓலை சுவடிகளாகவோ காகிதங்களாகவோ இருந்திருந்தால் இந்த அறிவு பொக்கிஷம் முழுக்க சாம்பலாயிருக்கும். மாறாக நெருப்பில் சுடப்பட்ட இந்த பாலங்கள் ஓடுகளாயின. இருபதாயிரம் பாலங்களில் பல்லாயிரம் பாலங்கள் அகழ்வாராய்ச்சியில் ஓடுகளாக கிடைத்திருக்கின்றன. இவற்றிலே அறுநூற்றி அறுபது பாலங்கள் சுமேரியரின் மருத்துவ அறிவுக்கு அற்புத ஆதாரங்களாக உள்ளன. சுமேரியரின் மருத்துவ அணுகுமுறையில் மூட நம்பிக்கைகளும் அறிவியலும் ஒன்றாக கலந்திருந்தன. உடலின் பாகங்கள் பற்றிய உடற்கூறு அமைப்பியல் அனாட்டமி அவர்களுக்கு தெரிந்திருந்தது. இதனால் தலைவலி, கழுத்து வலி, வயிற்று வலி, மூட்டு வலி ஆகிய உபாதைகள் ஒன்றுக்கொன்று வித்தியாசமானவை என்பதை கண்டுபிடித்திருந்தார்கள். செடிகள், பூக்கள் ஆகிய இயற்கை பொருட்களால் மருந்துகள் தயாரித்து நோயாளிகளுக்கும் கொடுத்தார்கள். இந்த கஷாயங்கள் வெறுமனே நோயின் வெளிப்படை அடையாளங்களை நீக்கும் சிகிச்சைகளாக இல்லாமல் அடிப்படை காரணங்களை தீர்ப்பவையாக இருந்தன. உடல் காயங்கள் அடிக்கடி மக்கள் சந்தித்த பிரச்சனையாக இருந்ததால் இதற்கு சில மருந்து செடிகளின் சாறுகளையும் உப்புகளையும் சேர்த்து ஒருவித புன்கட்டு துணியை பேண்டேஜாக சர்வசாதாரணமாக பயன்படுத்தினார்கள். இரத்த காயங்களுக்கு மூன்று படிநிலை சிகிச்சைகளை கையாண்டார்கள். முதலில் அடிபட்ட இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும், இரண்டாவதாக மருந்து போட வேண்டும், மூன்றாவதாக கட்டுத்துணியால் காயத்தை மூட வேண்டும். இப்படி மருத்துவ துறையிலும் முன்னேறியிருந்தார்கள் சுமேரியர்கள். எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கிமு ஆறாயிரம் வாக்கிலேயே கொடிகட்டி பறந்த இந்த நாகரிகம், கற்பனையே செய்ய முடியாத அளவு முன்னேற்றங்கள் கண்டிருந்த கலாச்சாரம் கிமு அறுநூறு வாக்கிலே காணாமல் போனது. நமக்கு கிடைத்திருக்கும் சொற்ப சான்றுகளை கொண்டு பார்க்கும் போதே இந்த நாகரிகம் எவ்வளவு பிரம்மாண்டமாக அப்போது இருந்திருக்கும் என்பதை கற்பனை செய்து கொள்ளலாம் அல்லவா? உண்மையில் சுமேரியர்களின் வாழ்க்கை முறை இன்றைய நாடுகளின் கலாச்சாரத்திற்கு சவால் விடும் வகையிலே அமைந்திருந்தது.
சுமேரிய நாகரிகத்தை மூன்று காலகட்டங்களாக பிரிக்கலாம். ஆரம்ப காலம் கிமு ஆறாயிரம் முதல் கிமு ரெண்டாயிரத்தி அறுநூறு, வளர்ச்சி காலம் கிமு ரெண்டாயிரத்தி அறுநூறு முதல் கிமு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, மறைவு காலம் கிமு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது முதல் கிமு அறுநூறு. சுமேரியர்கள் உருவாக்கிய நாடு பல நகரங்களை தன்னுள் அடக்கிய நாடு. ஒவ்வொரு நகரத்துக்குள்ளேயும் கால்வாய்கள் இருந்தன. இந்த கால்வாய்கள் பூகோள ரீதியாக மட்டுமல்லாமல் மனோரீதியாகவும் மக்கள் மனங்களிலே தூரத்தை ஏற்படுத்தியது. நாம் எல்லோரும் ஒரே நாடு என்னும் உணர்வு மறைந்து என் நகரம் உன் நகரம் என்னும் மனப்பாங்கு தோன்றியது. இந்த ஒட்டுறவின்மையின் அடுத்த கட்டம்தான் மன வேற்றுமைகள், சச்சரவுகள், சண்டைகள். பெரும்பாலான சச்சரவுகளுக்கு மண்ணாசையும் அடுத்தவர் கால்வாய்களை தம்முடையதாக்கும் ஆசையும் தான் காரணமாக இருந்தன. நகரங்களுக்கு நடுவிலான முதல் போர் கிமு முன்னூற்றி இருபது வாக்கிலே நடந்திருக்கலாம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கணிக்கிறார்கள். ஆனால் கிமு இரண்டாயிரத்தி ஐநூறாம் ஆண்டுக்கு பிறகு இந்த போர்கள் அடிக்கடி நடக்கும் நிகழ்வுகளாக மாறியது. நகரங்கள் அணி சேர்வதும் அணிகள் மாறுவதும் வாடிக்கையானது. பலசாலி நகரங்கள் வலிமை இல்லாதவர்களை தோற்கடித்தார்கள், தங்கள் ஆட்சியின் கீழும் கொண்டு வந்தார்கள். கிமு இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பது முதல் கிமு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி பதினாறு வரையிலான காலகட்டத்தில் கிஷ், உர், உருக், லகாஷ் ஆகிய நகரங்கள் போர் வெற்றிகளால் குட்டி சாம்ராஜ்யங்களாக மாறின. இந்த குட்டி நகர சாம்ராஜ்யங்களை இணைத்து ஒரே கொடியின் கீழ் கொண்டு வந்தவர் ஹமுராபி மன்னர். அவருக்கு பின்வந்த மன்னர்களுக்கு சாம்ராஜ்யத்தை கட்டுக்காக்கும் திறமை இல்லை. இதனால் உள்நாட்டு சண்டைகளும் வெளிநாடுகளின் படையெடுப்புகளும் ஏற்பட்டன. சுமேரியா சரியத் தொடங்கியது. கிமு முன்னூற்றி முப்பதில் மாவீரன் அலெக்சாண்டர் மெசபடோமியாவின் மீது போர் தொடுத்து வென்றார். சுமேரியர்களை கிரேக்க ஆட்சியின் கீழும் கொண்டு வந்தார். இன்னொரு பக்கம் சுமேரியாவை தாங்கு பிடித்து வந்த விவசாயமும் பருவநிலை மாற்றங்களாலும் வெள்ளப்பெருக்கு போன்ற காரணங்களாலும் நசிவடைய தொடங்கியது. இருநூறு ஆண்டுகளுக்கு வறட்சியும் தொடர்ந்தது. சுமேரியா காணாமல் போகத் தொடங்கியது. இப்படி பல்லாயிரம் ஆண்டுகள் செழிப்போடு இருந்த நாகரிகம் மறைந்து போனது.